வணக்கம்.
வணக்கம் சார்.
ஜனநாயக பார்வர்ட் பிளாக் IT wing secretary mister ராஜேஷ். எதுக்காக ராஜேஷ் இத்தனை பார்வர்ட் பிளாக் தமிழகத்தில் இருக்கணும்?
சார், ஃபார்வர்ட் பிளாக்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னைக்கு இருக்க நிலைமையில வந்து எத்தனையோ ஃபார்வர்ட் பிளாக் இருக்கு. ஃபார்வர்ட் பிளாக்னா முதல் என்னன்றதை நம்ம உணர்த்தி ஆகணும் இந்த இடத்துல.
ம் ம்
ஃபார்வர்ட் பிளாக்னா நிறைய மக்களுக்கு இடையில இது வந்து ஒரு ஜாதிய கட்சி, முக்குலத்தோருக்கு மட்டும் உண்டான ஒரு அமைப்புன்ற மாதிரி தான் இப்போ சூழ்நிலைகள் உருவாகியிருக்கு.
ஆமாம்.
அது மாதிரி தான் கட்டமைப்புகளும் வச்சிருந்திருக்காங்கன்னு கூட நம்ம சொல்லலாம். ஆனால் ஃபார்வர்ட் பிளாக்ன்றது அது கிடையாது.
ஆ
ஃபார்வர்ட் பிளாக்ன்றது எதுக்காக உருவாக்கப்பட்டதுன்னா அனைத்து சமுதாய மக்களுக்கு உண்டான நலன்கள், ஒடுக்கப்பட்டவர்களுக்கு உண்டான அரசியல் படுத்துதல், இஸ்லாமியர்களுக்கு உண்டான நலன்கள், கல்வி மேம்பாடு, இது எல்லாத்தையும் மேம்படுத்தக்கூடிய ஒரு செயல்களுக்காக தான் ஃபார்வர்ட் பிளாக்ன்ற ஒரு அமைப்பு அமைக்கப்பட்டது.
ம் அதாவது சாதி மத பேதம் கடந்து ஒட்டுமொத்த தமிழனுக்குமான நலனுக்கான உருவாக்கப்பட்டதான் ஃபார்வர்ட் பிளாக்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இதுக்கு இந்த அமைப்புல ஏன் முக்குலத்தோர் மட்டுமே பங்கெடுக்கிறீங்க, என்ன காரணம்?
அதான் அதுதான் நான் சொல்றேன்ல சார், அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பை உண்டு பண்ணி வச்சிருக்காங்க சார். எல்லா அமைப்புகளையுமே நான் சொல்றேன், அனைத்து ஃபார்வர்ட் பிளாக் அமைப்புகளையுமே அது ஒரு சாதிய அமைப்பாவே, சாதியை சார்ந்த அமைப்பாவே மாற்றப்பட்டு கொண்டு செல்லப்படுகிறதுன்னு தான் நான் சொல்ல முடியுங்களா.
ம்
அதுக்கு இடையில நடக்கப்பட்ட அந்த சாதிய கலவரங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 வருட காலங்களாகவே நம்ம இந்த சாதியினாலவே பின்னப்பட்டு இதோட கலவரங்களில் உட்படுத்தப்பட்டு இந்த ஃபார்வர்ட் பிளாக் தனியாக ஒரு அமைப்பு, தேவேந்திர குலவேல் தனியாக ஒரு அமைப்பு இப்படின்ற மாதிரியே பிரிஞ்சிட்டோம். ஆனால் அதுக்கு முன்னாடி இருந்த அமைப்புகள் உங்களுக்கு தெரியாதுல்ல, கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்.
ம்
ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இருந்தான ஃபார்வர்ட் பிளாக்ல கேண்டிடேட் எல்லாமே வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள தான் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க முன்னிலைப்படுத்துவாங்க.
இல்லை, நம்ம அதை நம்ம பேசுவோம். நம்ம அந்த அதுதான் இப்போ கேட்க வந்தேன். இப்போ ஃபார்வர்ட் பிளாக்கு வந்து ஒட்டுமொத்த சாதி கடந்த தமிழனுக்கான ஒரு அரசியல் இயக்கமாக உருவாக்கப்பட்டது, நேதாஜி அவர்களால் உருவாக்கப்பட்டது இந்திய அளவில். அது தமிழக தலைவராக இருந்தவர் பசும்பொன் தேவர் அவர்கள்.
கண்டிப்பா.
ஆனால் சுதந்திரத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா 52க்கு பிறகு ஐயா தேவருடைய மறைவுக்கு பிறகு அந்த கட்சி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பின்னோக்கி வந்து ஒரு சாதிய வட்டத்திற்குள் இயங்குகிற கட்சியாக மாறிடுச்சு. அது ஒரு இடதுசாரி சோசலிச அமைப்பு.
ம்.
ஆனால் ஒரு சாதிய அமைப்புகளால் அதை நடத்தப்பட வேண்டிய சூழல்ல அது இப்போ இருக்கு. இந்த சூழல்ல இருந்து தான் தேவர் தேவேந்திரருடைய முரணும் உருவாயிருக்கு. அப்படித்தான் நம்மளுக்கு வரலாறும் இங்கே இருக்கு. இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, முத்துராமலிங்க தேவர் ஃபார்வர்ட் பிளாக்ல தான் வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் முதல் முதலாக சட்டமன்றத்தில் அனுப்பிய கட்சி எங்கள் ஃபார்வர்ட் பிளாக் தான். குறிப்பாக முக்கையன் அவர்கள், எம்எல்ஏ முக்கையன்.
கண்டிப்பா.
இந்த விஷயம்லாம் இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு தெரியுமா?
இதோட புரிதல்கள் வந்து ரொம்ப கம்மியா இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். அப்படி இன்னைக்கு இருக்க இளைஞர்கள்ட்ட அந்த புரிதல் இருந்துச்சு அப்படின்னா இன்னைக்கு நிறைய பேர் இந்த ஜாதிய ரீதியா வந்து போஸ்ட் போடுறது, ஜாதியை தூக்கி பிடிக்கிறது, இந்த செயல்கள்லாம் இந்த இளைஞர்கள் பண்ணவே மாட்டாங்க. ஆனால் எல்லாருமே இப்படி இருக்காங்கன்றது நம்ம சொல்லவே முடியாது. குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ சொல்லலாம் சார். இப்போ நம்ம ஆப்பனார் மறவர் சங்கத்தில் ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, அது உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக.
ம் ம்
இப்போ அந்த பகுதியில் ஒரு கிட்டத்தட்ட அந்த ஆப்பநாடு மறவர் சங்கம் பேசின அமைப்புல ரொம்ப காட்டமான ஒரு பேச்சை வெளிப்படுத்தினதை நம்ம பார்த்துருப்போம்.
ம்
அதுக்கிடையில ஒரே ஒருத்தர் மட்டும் கரெக்டாக பேசியிருப்பார். அண்ணன் செந்தில் மல்லர் அவர்களுக்கும் இந்த நம்ம பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் புத்தகத்தையும் நேதாஜி அவர்கள் புத்தகத்தையும் கொடுங்க, கைதுலாம் பண்ண வேண்டாம், இதுலேயே அண்ணன் வந்து புரிஞ்சுக்கு வருவார் அப்படின்ன மாதிரி.
ம்
அது எவ்வளோ பெரிய கண்ணியமான பேச்சு. இதுல இருந்து நம்ம உணர்ந்துக்கலாம்.
ம் நல்ல வரவேற்கத்தக்க பேச்சு.
ஆமா, இதுல இருந்து நம்ம உணர்ந்துக்கலாமே தவிர இந்த இளைஞர்கள் வந்து இன்னும் சரியா புரியலைன்னு தான். அதான் என்னைய பொறுத்த நானும் அதான் சொல்றேன். ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் புத்தகத்தை முழுமையா படித்து முடித்து விட்டால் யாருமே ஒரு சாதி தூக்கி பிடிக்கிற ஆட்களா இருக்க மாட்டாங்க.
ஃபார்வர்ட் பிளாக்ல இப்போ வந்து ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் வெளிப்படையாக கேட்குறேன், ஒரு பல்லரோ, அதாவது தேவேந்திர குல வேளாளரோ, ஒரு பறையர் சமூகத்தாரோ, ஒரு அருந்ததியர் சமூகத்தாலோ ஃபார்வர்ட் பிளாக்ல இப்போ இருக்கிறாங்களா?
எங்களைய கேட்டீங்கன்னா
நான் அவரை மட்டும் அவங்கள மட்டும் சொல்லலை, மற்ற இடைநிலை சமூகத்தையும் சொல்கிறேன்.
கண்டிப்பா இப்ப அனைத்து ஃபார்வர்ட் பிளாக்லையும் அவங்கவுங்க அமைப்புகள்ல, இப்ப நான் சார்ந்த என்னுடைய ஜனநாயக ஃபார்வர்ட் பிளாக்ல வந்து பாத்தீங்கன்னா அனைத்து சமுதாய மக்களையும் எங்களுடைய தலைவர்கள் போற்றி தான் வச்சிருக்காங்க.
ம் ம்
நீங்க குறிப்பிட தேவேந்திர குல சமுதாயமா இருக்கட்டும், அனைத்து சமுதாயமே எங்க ஜனநாயக ஃபார்வர்ட் பிளாக்ல இருக்காங்க. பரமக்குடியோட செயலாளர் வந்து நம்ம எங்களோட தேவேந்திர குல சமுதாயத்தை சேர்ந்தவர் தான் எங்களோட பரமக்குடியோட மாவட்ட செயலாளராக இருக்காப்புல.
ம்
ஸோ இது மாதிரி அனைத்து சமூகத்தையும் அரவணைத்து போகிறது தான் எங்களுடைய ஜனநாயக ஃபார்வர்ட் பிளாக் ஐயா வேலுச்சாமி தேவரோட ஒரே ஒரு எண்ணமாக இருந்துச்சு. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அதை கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லணும்னு நான் நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
ஒரு இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 30-40 வருட காலங்களாக எங்கள் ஜனநாயக ஃபார்வர்ட் பிளாக் இருக்குது. மிகவும் பழமையான ஒரு ஃபார்வர்ட் பிளாக்குன்னே நம்ம அதை சொல்லலாம். ஏன் இன்ன வரைக்கும் பேசப்படாத ஒரு கட்சிகளாக இருக்குது அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, இன்று அளவுலையுமே வந்து எங்களுடைய தலைவர் அவர்கள் எந்த ஒரு திராவிட கட்சிகளோடையும் எந்த ஒரு தேசிய கட்சிகளோடையும் சாராம தனித்து ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட கொள்கையை மட்டும் வச்சுக்கிட்டு அவரோட அரசியலை எடுத்து வழி நடத்தி அனைத்து சமுதாய மக்களுக்கும் உண்டான நலன்களை, அதாவது ஃபார்வர்ட் பிளாக்கோட உண்மையான தத்துவத்தை ஃபாலோ பண்ணி கொண்டு போறனால தான் இன்னும் நாங்கள் பேசப்படாத கட்சியாகவே நாங்கள் இருக்கோம்.
ம்
இன்றளவில் நாங்கள் ஏதோ ஒரு தேசிய கட்சிகளோடையோ திராவிட கட்சிகளோடையோ இணைந்து செயலாற்றி இருந்தோம் அப்படின்னா இந்த 30 வருட காலங்களில் இந்த ஜனநாயக ஃபார்வர்ட் பிளாக் இருந்த இடமே வேற மாதிரி இருந்திருக்கு இப்போ. அதனால நான் சார்ந்த ஜனநாயக ஃபார்வர்ட் பிளாக்ல நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு அனைத்து சமுதாய மக்களும் எங்க கூட இருக்காங்கன்றதை நான் அடிச்சு சொல்லுவேன்.
ம் ம். இப்போ ஃபார்வர்ட் பிளாக்குடைய வரலாறை வந்து பேச வேண்டியது தமிழ் சமூகத்தில் பேசணும். இப்போ நீங்கள் கொண்டு செலுத்துனீங்களா ஃபார்வர்ட் பிளாக்? இன்றைக்கி இருக்கக்கூடிய ஃபார்வர்ட் பிளாக்கு பேசுகிறாங்களான்னு தெரியல. ஏன்னா ஃபார்வர்ட் பிளாக் என்ற அமைப்புக்கு சாதாரண ஒரு கட்சி அல்ல அது. இந்தியாவின் விடுதலை போராட்டத்தை ஆயுதம் தாங்கி நடத்திய ஒரு மிகப்பெரிய இராணுவத்தை கட்டமைத்த கட்சி அது.
கண்டிப்பா
அதற்கு மிகப்பெரிய ஒரு மரியாதையும் உண்டு, வரலாறும் உண்டு. அந்த வரலாறை நீங்கள் எளிய மக்களுக்கு கொண்டு செலுத்தியிருக்கீங்களா? இல்லைன்னா இந்த கொண்டு செலுத்தியிருந்தால் செந்தில் மல்லர் போன்றவர்களுடைய பேச்சு எப்படி ரியாக்ஷன் ஆயிருக்கும்?
சார், இது முழுக்க முழுக்க கொண்டு சேர்க்கலன்னு தான் நான் சொல்லுவேன். கொண்டு சேர்த்துனா இந்த நிலைமைகள் இப்படி இருந்திருக்காது. முதல் அண்ணன் செந்தில் மல்லராக இருக்கட்டும், அண்ணன் இசக்கிராஜ் அவர்களாக இருக்கட்டும், இவங்க கூட நடக்கிற மோதலை இதை வந்து ஒரு சாதிய கட்டமைப்பாக பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. கொண்டு செலுத்தியிருந்தா இந்த இதை யாருமே இப்படி பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து நீங்கள் சமூக வலைதளங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பக்கமும் அப்படியே ஒரு தீப்பொறி விட்ட கலவரமா இருக்கு. அது எத்தனை பேர்த்துக்கு தெரியுன்றது தெரியல, அதை ஃபாலோ பண்றது தெரியும்.
இல்லை, வெகுஜன மக்கள்கிட்ட அது எப்படி இருக்கு? சமூக ஊடகங்கள்ல இருக்கிறத விட்டுறலாம், வெகுஜன மக்கள்கிட்ட வந்து அந்த பேச்சு, செந்தில் மல்லருடைய பேச்சு எடுபட்டுச்சா அந்த கேள்வி இருக்கு.
ஆமா சார், அண்ணன் செந்தில் மல்லர் அவர்களுடைய பேச்சு எடுபட்டுச்சா அப்படின்னு கேட்டா, இதை வந்து நம்ம பார்க்குற அமைப்பு வந்து பார்க்கணும்னா எந்த மாதிரி பார்வையில பார்க்கணும், இது வந்து அவரோட தனிப்பட்ட கருத்தாக தான் இதை பார்த்துருக்கணும்.
ம்
இவரோட அண்ணன் இசக்கிராஜா பேசினதையுமே வந்து அவர் தனிப்பட்ட கருத்தாக தான் நம்ம பார்க்கணும். இப்போ இதோட புரிதல் உள்ளவங்க கண்டிப்பா அதை புரிஞ்சுக்கிடுவாங்க.
ம் ம் ம்
ஆனா இது புரிதல் இல்லாம இவர்கள் பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு அவ்வளோ இளைஞர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இதை கரெக்டான முறையில நம்ம கொண்டு செலுத்தியே ஆகணும். அந்த பொறுப்பு வந்து அவங்க ரெண்டு பேர்த்திட்டையுமே இருக்கு கண்டிப்பா.
இருக்கு. ரைட். இப்போ வந்து இசக்கிராஜா அவர்களும் நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களுக்கும் நடந்தது, பசும்பொன்னுக்கு நீங்கள் வரக்கூடாது, ஏன்னா பள்ளர்கள் பாண்டியர்கள் இவர் சொன்னதும் அதை எதிர்த்து அவர் பேசினது. ஸோ இதனுடைய தொடர்ச்சியாகத்தான் செந்தில் மல்லரும் இதை பேசியிருக்கிறார் என்றதான் இன்னைக்கு கருத்தா இருக்கு, பேச்சா இருக்கு. இப்போ இது பற்றி உங்களுடைய ஜனநாயக பார்வர்ட் பிளாக் இந்த மக்களுக்கு, உங்க சமூக மக்களுக்கு மட்டும் இல்லை, தேவேந்திர குல இளைஞர்களுக்குமே நீங்க சொல்றது வர்றது என்ன?
இதுல சொல்ல வர்றது என்னன்னா, இது வந்து அனைத்து இளைஞர்களும் புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து, இந்த ஜாதிக்கு பின்னாடி இருக்க அரசியலை கண்டிப்பா நம்ம புரிஞ்சுக்கிட்டே ஆகணும். இதை ஒரு டீட்டெயிலிங்கா சொல்லலாம் அப்படின்னா, நான் என்னோட இளைஞர்களுக்காக புரிய வைக்கணுன்றதுக்காக இதை நான் சொல்றேன். நான் புரிஞ்ச விஷயங்களை அவங்க புரிஞ்சுக்கணும். அப்படி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இந்த பிரச்சனையை தூக்கி பிடிச்சிக்கிட்டு நிற்க மாட்டாங்க. இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சிவகங்கையில பள்ளர்கள் தான் பாண்டியர்கள்னு ஒரு ஸ்பீச்சு கொடுக்குறாரு.
பேசுனார்.
அதுக்கு முன்னாடியே அண்ணன் இசக்கிராஜா அவர்களுக்கும் சீமான் அவர்களுக்கும் ஒரு வாக்குவாதங்கள் போய்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இவர் இந்த பேச்சை பேசுறாரு. இந்த பேச்சை பேசும்போது இந்த பக்கம் இருக்கக்கூடிய அமைப்புகள் வந்து கொந்தளிக்கிறாங்க. அது எப்படி பாண்டியர்கள் அப்படின்ற மாதிரி கொந்தளிக்கும் போது இதை அப்படியே ரெகுலராக போயிட்டு இருக்கும் போதே இவர் அண்ணன் செந்தில் மலரன் என்ன பண்றாரு, திருநெல்வேலியில மீட்டிங்கை போட போறேன்னு சொல்லிட்டு, ஆனா அவர் மீட்டிங் அதை அடுத்து பேசுவோம், மீட்டிங் போட போன விஷயங்கள் வேற, அவர் பேசினது வேற. இவரோட யாருடைய அஜெண்டால பேசுறாருன்னு மக்களே புரிஞ்சுக்கிடுவாங்க கண்டிப்பா. இந்த சூழ்நிலையில இந்த வட்டாரத்துல சொல்லும் போதே புரிஞ்சுக்கிடுவாங்க.
யாரோட அஜெண்டால பேசுறாரு?
இப்ப அண்ணன் சீமான் வந்து சிவகங்கையில பள்ளர்கள் தான் பாண்டியர்கள்னு சொல்லிட்டு போயிருக்காரு. இப்ப அண்ணன் இசைக்கு ராஜாக்கும் சீமான் அவர்களுக்கும் கொஞ்சம் வாக்குவாதங்கள் போய்கிட்டு இருக்கு. நீங்க பசும்பொனுக்கு வரக்கூடாது, வைக்கக்கூடாதுன்னு அந்த மாதிரி பேசும்போது இப்ப அண்ணன் செந்தில் மல்லர் அவர்கள் வந்து சீமான் அண்ணனோட தூண்டுதலால் பேசினாரன்றது என்னோட கருத்து.
எதுக்கு அப்படி பேசணும்?
இப்ப இசக்கிராஜ் அண்ணனுக்கும் சீமானுக்கும் பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. இப்ப இந்த தென் மாவட்டங்கள்ல நம்ம இந்த அரசியலை உண்டு பண்ணணும்னா கண்டிப்பா 50 வருஷ காலங்களா ஒரு ஜாதியை தொட்டு தான் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. அதே தான் அண்ணன் சீமானும் பண்றாருன்னு நான் சொல்றேன்.
உங்க கருத்து?
ஆமா, அதே தான் அண்ணன் சீமானும் பண்றாருன்ற நான் சொல்றேன்.
இல்ல, அதுக்காக தமிழர் நலன் குறித்து பேசுகிற சீமான் அவர்கள் முத்துராமலிங்க தேவரையும் நேதாஜி பற்றியும் பேச சொல்லியிருப்பாரா? எனக்கு
பேசுறாருல சார், அதானே இங்க இருக்கு. இதை யார் புரிஞ்சுக்கிறணும்? இப்படி பேச மாட்டாருன்னு அண்ணன் நீங்களே சொல்றீங்க.
ஐஎன்ஏல இருந்தவங்க சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவங்க கிட்டத்தட்ட 15% பேர் இருந்திருக்காங்க. அதே சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த சீமான் இப்படி பேச சொல்லியிருப்பாரான்ற கேள்வி வருதுல்ல.
கேள்வி வர வைக்கிற அளவுக்கு அண்ணன் நடந்திருக்காரு. ஆனா கண்டிப்பா அண்ணன் பேர் சொல்லியிருக்காருல்ல, அண்ணன் செந்தில் மல்லர் அவர்களே நான் சீமானை சொல்லிதான் பேசினேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமா, அப்படி சொல்றாரு.
ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு.
அதை மறுத்திருக்காருல்ல சீமான்.
ஆமா, கண்டிப்பா அதான் சொல்றேன்.
அதை சீமான் மறுத்திருக்காரு.
அதான் அண்ணனோட பேச்சு, அதான் சீமான் அவர்களோட பேச்சு. அங்க பேசுவாரு, இங்க பேசிட்டீங்க அண்ணனை சாட்டை துரைமுருகனை வச்சு நீ ஒரு வீடியோ போடுப்பா அப்படின்னு வீடியோ போட்டு இங்கிட்டு தேவர் சமுதாயத்தை நீ இழிவா பேசிட்டீங்க அப்படின்னு. ஏன் தேவர் சமுதாயத்தை இழிவா பேசிட்டீங்கன்னு அண்ணன் சாட்டை துரைமுருகன் பேசினப்ப இரண்டு பேரையும் தான் செந்தில் மல்லர் அண்ணன் பேசியிருக்காரு ஒரு வார்த்தைகள்ல. அண்ணன் ஐயா தியாகி இமானுவேல் சேகரன் ஒரு தேசிய தலைவரும் கிடையாது, ஒரு கிடையாது அந்த வார்த்தைகளை சொல்லி பேசியிருக்காரு. ஐயா பசு முத்துராமலிங்க தேவர்களும் அதே மாதிரி கிடையாதுன்னு தான் சொல்லியிருக்காரு. அண்ணன் சாட்டை துரைமுருகன் வந்து ரெண்டு பேரையும் தான் சொல்லியிருக்காருன்னு பேசியிருக்கலாம்.
ம்
ஐயா பசு முத்துராமலிங்க தேவரையும் நீங்க தூக்கி பிடிக்க வேண்டிய அவசியங்கள் அந்த இடத்துல இல்லை. ரெண்டு பேரையும் சொல்லியிருக்காங்க, ரெண்டு பேரையும் பேசுங்க. நீங்க ஒரு பொதுப்படையான கட்சி தானே, ரெண்டு பேரையும் சொல்லி நீங்க பேசியிருக்கலாம்.
ம் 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 ம்.
ஸோ இந்த போக்குல நம்ம சொல்ல வேண்டியது என்னன்னா, இந்த இளைஞர்களும் இந்த சமுதாயங்களும் இந்த ஜாதியை வச்சு அரசியல் பண்றாங்கன்றதை நீங்க கண்டிப்பா உணர்ந்துகிட்டே ஆகணும். இதை உணர்ந்தாதான் நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம நகர முடியும். படிப்புலையும் பொருளாதாரத்திலையும் நம்ம உயர முடியும் கண்டிப்பா. இதை புரிஞ்சுக்கல அப்படின்னா கண்டிப்பா நம்ம இந்த சாதிய மோதல்ல சிக்கி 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 50 வருடமா சீரழிஞ்ச மாதிரி இன்னொரு 50 வருஷத்துக்கு நம்ம சீரழிச்சிருவாங்க.
இப்ப தமிழர் நலன் குறித்து பேசுகிற கட்சியும் தேவர் தேவேந்திரர் ஒற்றுமையை விரும்பல அப்படின்றதான் உங்க கருத்தா?
அனைத்து கட்சிகளையும் சொல்ல முடியாது.
வேற யாரை சொல்லுவீங்க?
இப்போ இருக்கக்கூடிய இப்ப நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முக்கிய காரணமா இருக்கக்கூடிய அந்த அண்ணன் செந்தில் மல்லா இருக்கட்டும், அண்ணன் இசக்கிராஜாவா இருக்கட்டும், இவர்கள் துணை பேர்ல அண்ணன் சீமானா இருக்கட்டும், சார் அந்த இடத்துல நீங்க அதை பேசவே வேணாங்க சார்.
ம்
பல்லர்களாம் பாண்டியர்கள் பேசுறதுக்கு என்ன சார் இருக்கு?
ம்.
சிவகங்கையில பேசுறதுக்கு அதுக்கு என்ன இருக்கு? நீங்க சொன்ன மாதிரி ஐஎன்ஏல இருந்தவங்க அவ்வளவு பேர் அந்த இடத்துல இருக்கிறது, இந்த வார்த்தை யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அந்த இடத்துல நம்ம யோசிக்கணும்ல, அண்ணன் ஏன் அங்க போய் அதை பேசினாருன்னு யோசிக்கணும்ல. அண்ணன் பேசிட்டு வந்ததுக்கு அப்புறம் செந்தில் மல்லர் அண்ணையே இதை பேசினாருன்னு யோசிக்கணும். எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி ஒரு வட்டாரத்துல கொண்டு வந்தீங்கன்னா முக்கிய புள்ளியா அண்ணனோட பின்புலம் தானே தெரியுது ஓப்பனாவே.
இசக்கி ராஜா அவர்களை பழிவாங்குவதற்கு சீமான் இப்படி பேச சொன்னாரு அப்படின்றதா உங்க பார்வை?
அது என்னோட பார்வை, என்னோட கருத்து.
அது உங்களுடைய பார்வை. அதுக்காக ஒரு சமூகத்தையே அவதூறாக பேசுறது சீமான் துணிஞ்சிருவாரா? தமிழர் நலன் குறித்து பேசுகிற சீமான் அப்படி துணிவாரான்னு எனக்கு தெரியல. நீங்க தான் விளக்கணும் எனக்கு. சரி, ஓகே, இருக்கட்டும். இப்போ வந்து முத்துராமலிங்க தேவர் வந்து பார்வர்ட் பிளாக் சார்பாக தேர்தலை நின்று டெபாசிட் இழந்தாரு அப்படின்னு பேசுறாங்க. அவரு டெபாசிட் இழந்தாரா?
கண்டிப்பா இதை சொல்லும் போது சார் எனக்கு ரொம்ப சிரிப்பு தான் வருது. இது வரலாறு தெரிஞ்சு பேசுறாங்களா, இது தெரியாம பேசுறாங்களான்றது எனக்கு சுத்தமா புரியல. 1952 நினைக்கிறேன் முதல் தேர்தலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாரு வேணாலும் யாரு மேல வேணாலும் நாமினேஷன் பண்ணலாம் அப்படின்ற
ம் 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 ஆண்டு வந்து உங்களுக்கு சரியாக நினைவில்லை, ஆனா சம்பவத்தை சரியா சொல்றீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா சம்பவங்கள்.
சரி, சொல்லுங்க.
முதல் தேர்தலில் வந்து யார் வேணாலும் யார் பேர்ல வேணாலும் நாமினேஷன் பண்ணலான்றது அன்னைக்கு இருந்த ஒரு சட்டத்திட்டங்கள்ல இருந்துச்சு.
ம்.
அன்னைக்கு வந்து ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வந்து நம்ம முதுகுளத்தூர்லையும் அருப்புக்கோட்டையிலையும் போட்டிடுறாரு. இவர் பேரை வந்து ராமநாதபுரத்துல நாமினேஷன் பண்றாங்க. அந்த அமைப்புகள் நாமினேஷன் பண்றாங்க. இவர் போட்டியிட்ட இவர் நாமினேஷன் நேரடியாக நாமினேஷன் செய்யப்பட்ட 2 தொகுதிகள்லையும் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஜெயிச்சிடறாரு. பெரும்பான்மையான வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிக்கிறாரு. இங்க ராமநாதபுரத்துல நாமினேஷனே பண்ணாம ஒரு 6% வாக்கு விழுந்திருக்கு.
அதாவது தேவர் அவர்கள் நேரடியாக நாமினேஷன் செய்யல, தேவர் பேர்ல நாமினேஷன் கட்டப்பட்டிருக்கு.
இப்படி பண்ணாம நாமினேஷனே பண்ணல, பிரச்சாரத்துக்கும் போல, இப்படி ஒரு சூழ்நிலையில ஒரு 6% வாக்குகள் விழுகுது. இதை வந்து ஆமா, இதை வந்து நம்ம இப்படிதான் பேசணும்.
6000 ஓட்டு வாங்கியிருக்கிறாரு. ம்
இந்த மாடுலேஷன்ல தான் இதை நீங்க பேசணும். அதை விட்டுட்டு போட்டிட்டதுல டெபாசிட்டே காலி ஆயிட்டாரு அப்படின்னு சொன்னா அது அவர் மேல ஒரு களங்கத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு பேச்சு தான் அது. அதை பேச வேண்டிய அவசியங்களும் கிடையாது.
ம்.
இதை பேசி நம்மளுக்கு ஒன்றும் ஆக போறதும் கிடையாது.
இல்லை, இதெல்லாம் சமூக ஊடகங்கள்ல பேசி அவரை அவதூறாக பேசுகிறவர்களால் பேசப்படுது. ஆனால் இன்னொரு ஒரு விஷயம், அவர் டெபாசிட் இழந்தது உண்மை என்பது இந்த இடத்துல நம்ம மறுக்க முடியாது. ஆனால் அவருடைய பார்வையில நேரடியாக டெபாசிட் கட்டப்படலை, பிரச்சாரத்துக்கும் போகல, எதுக்கும் போகல.
ஆமா ஆமா, அதான் உண்மை, அதான் உண்மை.
அதான உண்மைன்றீங்க. இந்த மாதிரியான அவதூறுகளால் இந்த இரு சமூகமும் மாறி மாறி மோதல் போக்குகளை உருவாக்குது. இளைஞர்கள் மோதல் போக்கோட தான் இருக்கிறாங்க, சாதிய முரணோட தான் இருக்கிறாங்க. அவர்களுக்கு ஜனநாயக பார்வர்ட் பிளாக் சார்பாக நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? இது ஒரு இறுதி கேள்வி.
இங்க ஜனநாயக பார்வர்ட் பிளாக் சார்பா நான் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, ஒரு 50 வருஷம் 60 வருஷமா நம்ம வந்து இந்த ஜாதியினால ரொம்ப சிக்கி சீரழிஞ்சு வாழ்வாதாரத்தை இழந்து ரொம்ப போராட்டங்களுக்கு மத்தியில நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
ம் ம்
இன்ன வரையும் நாங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த இளைஞர்களும் அதுக்கு ஏற்ற மாதிரி தான் போய்கொண்டு கட்டமைச்சு கூட்டி போய்கிட்டு இருக்காங்க. பல அமைப்புகள் நான் சொல்லலாம், எல்லாமே யாரையுமே நான் குறிப்பிட்டு எதுவுமே சொல்ல முடியாது. பல அமைப்புகள் இந்த இளைஞர்களை கரெக்டான முறையில வழிநடத்தி கூட்டிட்டு போகணும். இந்த இளைஞர்கள் அதுக்கு முன்னாடி 100% வரலாறுகளை தெரிஞ்சுக்கிறணும். முதல் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வரலாறும் சரி, தியாகி இமானுவேல் சேகரனார் அவருடைய வரலாறுகளும் சரி, ஐயா சுபாஷ் சந்திரபோஸ் அவருடைய வரலாறும் சரி, அனைத்து தேசிய தலைவர்களையும் வரலாறுகளையும் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க யாருமே இந்த ஜாதியை தூக்கி பிடிச்சி கொண்டாடவே மாட்டீங்க. ஸோ இதை வந்து அனைத்து இளைஞர்களும் புரிஞ்சுக்கிட்டு உங்களோட குடும்பத்தில் இருக்க பொருளாதாரத்தையும் உங்களோட குடும்பத்தில் இருக்க பிரச்சனைகளையும் உங்கள் சமுதாயம்னு பேசக்கூடிய அந்த சமுதாயத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளையும் சரி செய்யணுன்றதான் எங்கள் ஜனநாயக ஃபார்வர்ட் பிளாக் சார்பாக நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அதை தான் நாங்களும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். அதை தான் நாங்களும் வழி நடத்தி கொண்டு போயிட்டு இருக்கோம். அண்ணன் ஜனநாயக ஃபார்வர்ட் பிளாக்கோட மாநில இளைஞரணி செயலாளர் அண்ணன் சரவணனோட அவரோட வழியில் அதை எடுத்து வழிநடத்தி தமிழ்நாடு மண்ணுரிமை கட்சியினோட ஆதரவோடு நாங்கள் எடுத்து சென்று கொண்டு போய்கிட்டு இருக்கோம். இது மென்மேலும் நாங்கள் கொண்டு போவோன்றதை இந்த காணொலி வாயிலாக நான் தெரிவிச்சுக்கிறேன்.
ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். ஏன்னா இந்த உங்கள்கிட்ட இந்த சிறிய உரையாடலின் போது எனக்கு சில விஷயங்கள் புரிந்தது. தேவர் தேவேந்திர விரோத போக்கை யார் உருவாக்குறாங்க, எதற்காக இந்த இரண்டு விவசாய பெருங்குடி மக்களுமே திரும்ப திரும்ப ஒரு மோதல் போக்குகளை உருவாக்கிக்கிறாங்க அப்படின்றத உங்களுடைய விளக்கத்திலிருந்து புரிஞ்சுக்கிட்டேன். முக்கியமாக முத்துராமலிங்க தேவர் டெபாசிட் இழந்தார் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நீங்கள் ரொம்ப அழகாக அதை வந்து சில தரவுகளோட முன் வச்சிருக்கீங்க. இதற்கு பிறகு, இந்த காணொலிக்கு பிறகு அந்த விஷயத்தை தேவையில்லாமல் ஒரு விவாதத்துக்கு படுத்துறது தேவையில்லை சமூக ஊடகங்களில் அப்படின்னு படுத்த மாட்டாங்கன்னு நான் நம்புகிறேன். பார்க்கலாம். இவ்வளவு நேரம் என்னோட உரையாடியதற்கு என்னுடைய பணிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொண்டு உங்களுடைய அரசியல் மென்மேலும் வளரட்டும், தமிழ் சமூகமும் இந்திய சமூகம் தலைநிமிரட்டும். மிக்க நன்றி சார்.
நன்றி.